மாதாவால கண்ணீர் வடிது. நீங்கள் இருக்கா வந்து பாருங்கோ.
கை வச்சுட்டுனா முன்னுக்கு வலிஞ்சதை அப்படியே அடையாளம் இருந்ததை தொட்டு மண்டாடிட்டுனா.
கண்ணீர் வந்து எத்தனை மணித்தியாலமாக இருக்குது காயாமல்?
இது 5:30ல இருந்து இருக்கு, அப்படியே இருக்கு.
அப்படியே 5:30ல இருந்து. வணக்கம் உறவுகளே, நான் கயன். எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மணல் காட்டுக்கு தான். மணற்காட்டில் ஒரு அதிசயம் ஒன்று நிகழ்ந்திருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் மாதாண்ட கண்ணால் வந்து கண்ணீர் வடியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை பார்க்குறது தான் நாங்கள் அங்கே போகிறோம். இதுதான் அந்த கோயில். இதில் தான் ஆட்கள் எல்லாம் நிற்கிறாங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம். நாங்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே போய் என்ன மாதிரி நடக்குது, என்ன மாதிரி என்று கேட்போம். கேட்டும் அதில் வந்து நாங்கள் அறிவோம்.
கை வச்சுட்டுனா முன்னுக்கு வலிஞ்சதை அப்படியே அடையாளம் இருந்ததை தொட்டு மண்டாடிட்டுனா. கண்ணீர் இன்னும் காயல. விடியப்புறம் வந்த இப்போ வேந்த அரை மணி நேரத்துக்கு பிறகு தண்ணி விட்டு நாங்கள் காஞ்சி போச்சு.
இதில் ஒரு ஆளை கேட்டதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், விடிய 5:30க்கு வந்து கண்ணீர் வந்ததாம்.
சைட் பண்ணி பார்க்க தெரியுது இது வலிஞ்ச கோடு அப்படியே இருக்குது.
இதில் மண்டாடினதால் வந்து கண்ணில் இருந்த இதை வந்து அழிஞ்சிட்டேன்னு சொல்லியும், கீழே வந்து கண்ணீர் வந்து அப்படியே இருக்கிறதுன்னு சொல்லியும், தாங்க அதுக்கு பக்கத்தில் வந்து தண்ணியையும் ஊற்றி பார்த்ததாம் அந்த தண்ணி வந்து அரை மணித்தியாலேயே வந்து காஞ்சிட்டேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஆனால் இந்த கண்ணீர் வந்து நான் ஒரு நிற்கிற இதில் வந்து அது காயலை, அது அப்படியே தான் இருக்குது. நிறைய ஆட்கள் எல்லாம் வர்றி நம்ம பார்க்குறதுக்காக. நானும் தான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். வேறு ஒரு ஆளையும் வந்து இதில் வந்து நான் ஒருக்கா கேட்போம், என்ன மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி. அந்த கோயிலை வந்து ஆதரிக்கிற ஒரு ஆள் அவங்களும் நிற்கிறாங்க.
இது வந்து இன்னும் சின்ன
அவங்களையும் ஒருக்கா கூப்பிட்டு ஒருக்கா நாங்கள் அதையும் கேட்போம் ஒருக்கா. என்ன
2004ஆம் ஆண்டு சுனாமி அடிச்சு நாங்கள் முகாமில் இடம் பெயர்ந்திருந்த நாங்கள். அப்பேக்கே நாங்கள் சின்ன ஒரு கொட்டில் போட்டு தான் இந்த ஆலயத்தை நாங்கள் வச்சு ஆதரித்து கொண்டு வந்த நாங்கள். திருப்பி நாங்கள் 2008 2009 எங்களோட சொந்த இடத்துக்கு வந்து இங்கே வந்து 3-4 முறை நாங்கள் தகர கொட்டில் மர கிடுகாலி எல்லாம் மேய்ஞ்சு சோழ காத்தடிச்சா மண் அரிஞ்சு எல்லாம் கொட்டு போட்டு விழுந்தது இந்த கோயில். விழுந்தும் ஆனால் அந்த இறை இறக்கப்படத்துக்கு எதுவித சேதமும் இல்லை, ஒரு கைரிஞ்சும் ஒரு ஆபத்தும் இல்லை. அப்போ எங்களுக்கு இந்த தெய்வம் எங்களுக்கு ஒரு புதுமை. நாங்கள் இதில் இறை இறக்கம் முதலெல்லாம் வழிபாடு செய்து கொண்டே வாரினாங்க. இன்றைக்கு காலம் ஒரு 5:30 போல ஒரு அக்கா வந்து மண்டாடினவ. மண்டாடி பார்க்கத்தான் அவ அந்த இதால ரெண்டு இதாலையும் கண்ணீர் வடிஞ்சு கொண்டு இருந்தது. அவ அப்படியே பூசைக்கு வந்து பூச முடிய எனக்கு வந்து சொன்னவ, இப்படி இந்த மாதாவால கண்ணீர் வடிது, நீங்கள் இருக்கா வந்து பாருங்கோ, பார்த்துட்டு அறிவிப்போம். அப்ப நானும் ஓடி வந்து பார்க்க மாதாவன் இதால கண்ணீர் வடிஞ்சது. ஆனா நாங்கள் இன்னொரு ஆபத்தண்டாலும் இன்னொரு தண்டாலும் நாங்கள் வந்து இதுல வந்து அழுது குளறினா எங்களுக்கு அது நிச்சயம் கிடைக்கிறது. ஆனா எங்களுக்கு ஒரு புதுமை, நாங்கள் ஆதரிச்சு கொண்டே வாரோம்.
இந்த இதில் இருக்கிற கண்ணீர் வந்து எத்தனை மணித்தியாலமாக இருக்குது காயாமல்?
இது 5:30யில இருந்து இருக்கு, அப்படியே இருக்கு.
அப்படியே 5:30 இருந்து. நீங்கள் சொன்ன உடனே வந்துட்டீங்களோ இங்கே பார்க்குறதுக்கு?
ஓ, சொன்ன உடனே பூச முடிய எங்களுக்கு சொன்ன உடனே நாங்கள் ஓடி வந்து பார்த்து, நாங்கள் பார்த்துட்டு தான் சனத்துக்கு எல்லாருக்கும் போயிட்டு.
வந்து நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க என்ன?
ஓ, ஃபாதர் வந்து பார்த்துட்டு போட்டார்.
ஓ, நிறைய ஆட்கள் வந்து
ஆ, ஃபாதர் வந்தவரா?
ஃபாதர் வந்து பார்த்த வெளியிடத்துலேயும் வந்து கொண்டிருக்கணும், வந்து வந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
இப்படி வேறு இடத்துல நீங்கள் கண்ணீர் வந்தது போய் பார்த்துருக்குறீங்களா?
இல்லை, நாங்கள் போய் பார்க்கல, அறிஞ்சிருக்கிறோம், பார்க்க
பார்க்கல. இதுதான் பார்க்கல. அறிஞ்சிருக்கிறீங்க அப்படி.
அறிஞ்சிருக்கிறோம், பார்க்கல.
இல்லை, நேரடியாக போய் பார்க்க இல்லை நாங்கள்.
இப்போ ஃபாதர் வந்து என்ன சொன்னார் இதை பார்த்துட்டு?
ஃபாதர் வந்து பார்த்துட்டு
அவர் என்ன அழுகிறது என்னத்துக்குன்னு தெரியல. ஒரு ஆளுக்கு காட்சி எதுவும் அவர் மண்டாடினவர். யாருக்கு ஒரு ஆளுக்கு வெளிப்படுத்தினா அந்த அவ என்னத்துக்கு அழுகுறாவன்ட்டு தெரிய வரும். அப்ப செவிச்சு போட்டு என்னத்துக்குமே போட்டு வாரண்டு போட்டார். எல்லாரும் செவன் சொல்லி பாட்டெல்லாம் பாடி யாருக்கும் காட்சி கொடுக்கணுமே, நான் எதுக்கு தான் அழுகிறேன்னு அப்ப தெரியாத அவைகளுக்கு ஒரு ஆளுக்கு நீ காட்சி கொடுத்தா தானே என்னன்னு தெரியும்.
அது என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ கண்ணீர் வந்தது?
ஏன் விடுறா என்னன்னு தெரியாதான ஒருத்தருக்கும் இல்லை, ஆண்டவருக்கு தான் தெரியும் என்னத்துக்கு அழுகுறாவண்டு.
வந்ததுக்கு காரணம் தெரியாது, என்னத்துக்கு காரணம்.
அப்ப இனி ஃபாதர் இனி அவர் சிந்திச்சு பூசை வைக்கணும்னு சொல்லிட்டு போறார். இனி அவர் வருவார் சொல்லிட்டார்.
இது வந்து பருத்தித்துறை மணற்காடில் வந்து இது நடந்திருக்குது. மாதாவால் கண்ணீர் வாரது. அங்கே கேட்டதில் அவங்க ஏன் கண்ணீர் வருது அப்படின்னு சொன்னதுக்கு, அதுதான் எங்களுக்கும் தெரியலை. யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு வந்து காட்சி கொடுத்தா தான் இது பற்றிய விளக்கம் எங்களுக்கு தெரியும், ஏன் இப்படி வருது, ஏன் மாதா அழுகிறான்றது, இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு கூட எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். வணக்கம், நன்றி.